ஸோ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம். நம்ம பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நம்ம கோயில் போயிட்டுருக்கோம். கீழே பார்த்து உள்ளே இருக்கிற வரை செமையாக இருக்குல்ல, கூலிங்காக. இப்போ வெளியே வந்தோன்னா நம்ம செம ஹீட்டு.
ஆனால் நம்மளுக்கு அங்கே இருந்தது கொஞ்சம் ஹீட்டாக தெரியுது.
ஆமாம், அங்கே இருக்கிறது கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும்.
ம்.
எல்லாம் ஒயிட் ட்ரெஸ் போட்டுருக்கோம்.
சாண்டல்.
ஒயிட் இல்லை, சாண்டல் கலர். ஸோ அங்கே போயிட்டு கோயில் பக்கத்தில் போயிட்டு நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
ஏன்னா
ஸோ இந்த ஸ்ட்ரீட் அம்மா சைடாக வாங்க. இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 3 to 4 star அந்த மாதிரி ஹோட்டல்ஸ் இருக்கிற ஏரியாஸ் தான் ஃபுல்லாகவே இது.
அதனால தான் நீ சொன்னியோ.
பார்த்தீங்கன்னா இதான் மஞ்சுமல் பாய்ஸ் ஓடிட்டுருக்கு. இல்லை, மஞ்சுமல் பாய்ஸ் முடிஞ்சுது, வேறு ஏதோ ஒரு படம். யாருக்கு தெரியும் அந்த படமானு. ஸோ இது வந்து ஒரு ஃபேமஸான தேட்டர், இதான் ஒரு லேண்ட்மார்க் சொன்னாங்க, தேவகி தேட்டர், கரெக்ட்.
ஒரு நடிகரை பார்த்தேன்.
ஸோ இதான் கோவிலுக்கு நம்ம உள்ளே போகிறது.
போட இடம் இருக்கா?
இங்கேயே வெளியே தான் போட்டு போகிறாங்க. ஸோ லைன் பார்த்தீங்கன்னா செம்ம லைன். ஸோ லைனில் நின்றுட்டுருக்கோம் நம்ம. ஸோ செம்ம பெரிய லைனில் பாப்பா, எங்கள் பாப்பாவுக்கு வேர்த்துருக்கு. ஸோ நம்ம இப்போ தான் தரிசனம் முடிச்சுட்டு வந்திருக்கோம். எத்தனை மணிக்குள்ளே போனோம்? 9ஆ?
ஆமாம், 9 மணிக்கு.
9 o'clock உள்ளே போனது. செமையாக இருக்குது. ஸோ செம்ம ரஷ்ஷு வேறு அன்னைக்குல.
ம். இன்னைக்கு ஏதோ முக்கியமான நாள்.
இன்னைக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷல் டே போல், அதனால தான். ஸோ சூப்பராக இருந்துச்சு தரிசனம். நல்லா இருந்துச்சா? பாப்பா தான் ரொம்ப டயர்டாயிட்டா.
அந்த கோபுரம் எடுக்க முடியாது.
ஸோ
வேண்டாம்.
ஏன் பாப்பா எப்படி வர குடிஞ்சு தள்ளு பாருங்க, சூப்பராக இருக்குது இந்த குட்டி பாப்பாஸ்லாம் பரதநாட்டியம். ஸோ நம்ம இப்படி தான் போய் செப்பல் எடுக்கணும்.
இப்படியே வந்தோம். பார்த்து பார்த்து இன்னவர் சாத்தி நான்
ஆ, அந்த பாப்பா வர காப்பி ரைட் போட்டுற போறா.
ஸோ இந்த ஷெட் இருக்கிறதால நம்மளுக்கு கொஞ்சம் வெயிலெல்லாம் தெரியாது. இந்த மாதிரி சேர் போட்டிருக்கிறதால உட்காந்துக்கலாம். பட் இப்போலாம் ரஷ் இல்லை, ஏன்னா இப்போ 2 o'clock closed.
ஓ அப்படியா?
ஐ, இந்த குட்டி பாப்பா அழகாக இருக்குது. அவன் பாத்தியா அந்த குட்டி தம்பியை பாத்தியா? அந்த அந்த ஆண்டி கையில் இருக்கான். ஸோ அங்கங்கே ஃபேன் இருக்குது. ஸோ அதனால் டயர்ட் இல்லை. மறுபடியும் 4 o'clock தான் உள்ள விடுவாங்க.
அதான் உட்காந்துருக்கலாம்ல.
அதனால தான் லைன் இன்னும் ஆரம்பிக்கல. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இப்போ சப்பல் போட்டு ரூம் போயிடலாமா?